நம்ம சோழன் அந்த பஸ் ஸ்டாப் புறா காயத்ரியை கலட்டி விடுறதுக்கு செம்மையாக பிளான் போட ஆரம்பிச்சிட்டாரு. பிளான் பலிக்குமா இல்லை மாட்டிக்க போகிறாரா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த காயத்ரியோட பர்த்டேக்கு நம்ம சோழன் போக அங்கே எந்நேரமும் கையை பிடிச்சிக்கிட்டே செல்ஃபி எடுத்துக்கிட்டு கேக் வெட்ட இது ஏதோ தப்பான ரூட்டில் போகுதே அப்படின்னு நம்ம சோழன் சுதாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பீர் அடிக்க வரீங்களாண்ணா அப்படின்னு சொல்ல, இந்த வயசுலேயே உங்களுக்கெல்லாம் பீர் போகுதா, இந்த ஜென்ரேஷன் எங்கே போய் நிற்க போகுதா அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நம்ம சோழன் இப்போ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த காயத்ரியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் உன் லவ் ஸ்டோரியை பற்றி சொல்லு அப்படின்னு கேட்க காயத்ரி சொல்கிறாங்க, ஃபஸ்ட் டைம் இவரோட கஸ்டமராக தான் காரில் ஏறினேன். என்னோடய ஃபோனை மிஸ் பண்ணிவிட்டு நான் கிளம்பி போனவுடனே இவரே கொண்டு வந்து என் கையில் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரொம்ப டீசெண்டாக பேசினார். நான் இவரை விரும்ப ஆரம்பித்ததுக்கப்புறம் பஸ் ஸ்டாப்பில் தான் இவர் கூட பேச ஆரம்பித்தேன். இவரோட ரிலேட்டிவ்ஸாக இருந்தால் கூட என் கூட ரொம்ப கேரிங்காக என் கூட சிரித்து பேசுவார். நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் எவ்வளோ நேரம் பேசினாலும் இவர் ஃபோனை அட்டன் பண்ணி என் கூட அவ்வளோ நேரம் பேசுவார். ரொம்ப லவபிள் கை அப்படின்னு மறுபடியும் கையை இறுக்கி பிடிச்சிட்டு பேச, உங்கள் லவ் ஸ்டோரியை சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம சோழனை பார்த்து பேச, இங்கே கலந்துக்கிறது தான் நல்லது அப்படின்னு நம்ம சோழன் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வேகமாக வந்து கார் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாரு. வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நிலா எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க சேரன் அண்ணா நம்ம சோழனுக்காக ஒரு முட்டை ஆம்லேட்டை எடுத்து ஒதுக்கி வைக்கிறாரு. அந்த நேரமாக பார்த்தா அண்ணன் தான் பர்த்டே பார்ட்டிக்கு போயிருக்கேன், அந்த முட்டையை நான் சாப்பிடவா அப்படின்னு சொல்லி பல்லவா கேட்க, அந்த நேரத்தில் கரெக்டாக சரியான நேரத்துக்கு வந்துட்டேன் போல அப்படின்னு சோழன் உட்காந்து தோசை சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. சாப்பிட்டுட்டு இருக்க நேரம் ஃபுல்லாக அவருக்கு காயத்ரியோட பர்த்டே ஃபங்க்ஷனில் காயத்ரி இவர் என்னோட ஆள் லவ்வரு அப்படி இப்படின்னு சொன்னது எல்லாமே ஞாபகத்துக்கு வர எப்படா தப்பிக்கலாம் அப்படின்னு கவனம் ஃபுல்லாக அங்கேயே இருக்குது. இப்போ நம்ம நிலா இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏதோ தப்பு நடந்துட்டுருக்கு, இவன் சரியாக மாட்டிக்கிட்டான் போல அப்படின்னு பாண்டியும் பல்லவனும் யோசிக்கிறாங்க. நிலா எல்லாத்தையும் உத்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தன்னை மறந்து ஏதோ ஒரு கவனத்தில் இருக்கிற சோழன் பொரியல் வைங்க அப்படின்னு தோசைக்கு பொரியல் கேட்க, சேரன் அண்ணா நான் இன்னைக்கு பொரியல் செய்யலையே, தோசை தாண்டா செஞ்சிருக்கேன், அப்போ குழம்பு ஊற்றுங்க, முட்டை வைங்க அப்படின்னு உளரவே ஆரம்பிச்சிடறாரு. அதான் உன் தட்டில் இருக்கேடா அப்படின்னு சொல்லி சேரன் அண்ணா அவன் சாப்பிடட்டும் சும்மா இருங்க அப்படின்னு மற்றவங்க கிண்டல் பண்ணுறதுலேருந்து தப்பிக்க வைக்கிறாரு. ஆனால் சோழன் மறுபடியும் மறுபடியும் இப்போ காயத்ரி கிட்டேருந்து வர ஃபோனை கட் பண்ணுறாரு. இதை பார்த்த உடனே பல்லவன், அதான் காயத்ரி ஃபோன் பண்ணுறாள் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல நான் அப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு காலை கூட நம்ம சோழன் அட்டன் பண்ணல.
அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சேரன் அண்ணா கிட்ட நம்ம நிலா பல்லவன் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு மதியானம் என்ன சாப்பாடுனா அப்படின்னு கேட்க நம்ம சேரன் சாம்பாரும் ஆலு ஃப்ரையும் தாண்டா அப்படின்னு ஆலு ஃப்ரை அப்படின்னு ஹிந்தியில் சொன்ன உடனே அங்கே பல்லவன் அண்ணா ஆலு ஃப்ரையா அப்படின்னு சொல்லி அண்ணன் பேசுகிறது கேட்ட உடனே உருளைக்கிழங்கு வறுக்க போகிறேன்டா அப்படின்னு மாற்றி சொல்கிறாங்க. இப்போ சோழன் வந்துடுறாரு. சோழனோட சேர்ந்து பாண்டியும் வந்துடுறாங்க. எல்லாம் கூட்டாக சேர்ந்துக்கிட்டு ஆலு ஃப்ரையாம்மா ஆலு ஃப்ரை ஹிந்தியில் வந்துருச்சு, இனிமேல் சப்தி சப்பாத்திலாம் உள்ளே போட்டுறாதீங்கண்ணா, எங்களுக்கு சாப்பாடு மட்டும் நல்லபடியாக செஞ்சு கொடுங்க அப்படின்னு நம்ம சேரனாவை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறாங்க. அந்த இடத்துல இருந்து தப்பிக்க பார்த்தா கையை பிடிச்சி இழுத்து வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சதுனால நம்ம நடேசன் அப்பா வீட்டுக்குள்ளே வந்து படுத்திருக்காரு. இன்னும் எந்திரிக்கலையா அப்படின்னு நம்ம நிலாவுக்கு ஒரே சந்தேகம். இதில் இருமல் சவுண்டு வேற கேட்ட உடனே மறுபடியும் போய் நடேசன் அப்பாவுக்கு தொட்டு பார்க்க ஒரே ஜுரமாக இருக்குது. இப்போ அப்பா உடம்பு சரியில்லையா, வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீவரில் ரொம்பவே நடுங்கிக்கிட்டு இருக்காரு நடேசன் அப்பா. இப்போ நம்ம நிலா ரொம்ப கேரிங்காக டேப்லெட்டாவது இருக்காங்கன்னா சாப்பிட்டு மாத்திரை போட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி டேப்லெட்டை எடுத்து வச்சுக்கிட்டு கஞ்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம நடேசன் அப்பாவுக்கு கொடுக்க, நடேசன் அப்பா நீ போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லி சரியாயிரும், ஹாஸ்பிட்டலுக்குலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல, சாயந்தரம் வரைக்கும் பார்ப்போம், இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவான்னா அப்படின்னு நம்ம சேரன் கிட்ட சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ கூட பஸ் ஸ்டாப்புக்கு போகாமல் சோழன் அண்ணா இருக்க, இப்போ நம்ம நிலா என்ன பஸ் ஸ்டாப்புக்கு வண்டி கிளம்பாமல் இருக்க அப்படின்னு சொல்ல, இன்னைக்கு அவள் லீவா அப்படின்னு சொல்லி சோழன் வீட்டிலேயே தங்கிடுறாரு பஸ் ஸ்டாப்புக்கு போல. இப்போ நம்ம நிலா சாப்பாடு கஞ்சி எடுத்து கொடுத்து சாப்பிட வச்சுட்டு நடேசனப்பா கேரிங்காக பார்த்துட்டு கிளம்பி போகிறாங்க. இப்போ நம்ம சோழன் கேப் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது அதில் வர கஸ்டமர் அக்கறையாக பேசிக்கிட்டு வர நம்ம சோழனுக்கு காயத்ரி கிட்டேருந்து மறுபடியும் கால் வர நம்ம சோழன் கட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. கஸ்டமர் நீ ஃபோன் எடுத்து பேசுப்பா அப்படின்னு சொல்ல, இல்லை சார் டிரைவிங்கில் பண்ண மாட்டேன் அப்படின்னு அந்த காயத்ரியை கட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நம்ம சோழன் ஃபோன் எடுக்கலன்னு காயத்ரி ரொம்ப சோகமாக இருக்காங்க. நம்ம சோழன் அந்த காயத்ரியை எப்படி கழட்டி விட போகிறாரு? நம்ம நிலா அதுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்களா, இல்லை சேர்த்து வச்சு நம்ம சோழனை வாங்கு வாங்குன்னு வாங்க போகிறாங்களா? தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள்.